பாஜகவுடன் எப்பொழுதுமே கூட்டணி கிடையாது என அதிமுக பொதுச் செயலாளர் edapadipalanisami செய்தியாளர் சந்திப்பில் அடித்து கூறியுள்ளார்.
எனக்கு கிடைத்த தகவல் புரியுதா?
முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் பாஜக அதிமுக கூட்டணி சேரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை சொல்லி
சேருமா?
சேராது அப்படின்னு.
அது ஏற்கனவே நான் சொன்ன கருத்து தானே. நான் 23/10/2023 உங்கள் முன்பு நான் பேட்டி கொடுத்துருக்கேன், அதில் எடுத்து பாருங்க. ஏன்னா பேட்டி போட்டு காட்டுமா? ஏய் ஏடா, ஏன்னா நீங்க சொன்னா தான் நான் ஒத்துக்குவீங்க. உங்க முன்னாடி தான் சொல்லிக்கிறேன். புரியுதுங்களா? இல்லைன்னா அன்னைக்கே உங்க முன்னாடியே சொல்லியாச்சுங்க. அதுதான் அவரு ரிப்பீட் பண்ணியிருக்கேன். அனைத்து ஊடகங்களுக்கும் பத்திரிகைகளுக்கும் வணக்கம், நன்றி.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.